வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே பதினாறாவது நாளாக கல்குவாரி மற்றும் கிரஷர் உரிமையாளர்கள் தொழிலாளர்கள் போராட்டம். சட்டமன்ற உறுப்பினர்கள் தாங்களுக்கு குரல் கொடுக்கவில்லை என வேதனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள கோனேரிப்பள்ளியில் தமிழக அரசின் புதிய வரி விதிப்பை கண்டித்து கிருஷ்ணகிரி மாவட்ட கல்குவாரி மற்றும் கிரஷர் உரிமையாளர்கள் பதினாறாவது நாளாக வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தமிழக அரசு குவாரியிலிருந்து கல் உடைத்து எடுத்து வர கொடுக்கும் நடைசீட்டு இதுவரை கன மீட்டர் முறையில் இருந்த இந்த நிலையில் தற்பொழுது அதனை மெட்ரிக் டன் முறையில் மாற்றியுள்ளது. இந்த நடைமுறையை ரத்து செய்ய வேண்டும். அதே போன்று மற்ற மாநிலங்களில் இல்லாத வகையில் புதியதாக சிறு கனிம நில வரியை தமிழக அரசு அமல்படுத்தியுள்ளது. இதனையும் ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் கல்குவாரி கிரஷர் உரிமையாளர்கள் காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த ஐந்தாம் தேதி முதல் இன்று பதினாறாவது நாளாக கல்குவாரி மற்றும் கிரஷர் உரிமையாளர்கள் தொழிலாளர்களுடன் இணைந்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த புதிய வரி விதிப்பில் கடுமையான பாதிப்பை சந்திக்க உள்ளோம். தமிழக அரசு உரிய தீர்வை வழங்க வேண்டும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏக்கள் தங்களுக்காக சட்டமன்றத்தில் குரல் கொடுக்கவில்லை என வேதனை தெரிவித்தார்கள். ஈரோடு மாவட்டத்தில் உயிரிழந்த ஆடுகளுக்கு சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்ட நிலையில் கல்குவாரி வேலை நிறுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற எம்எல்ஏக்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என கிரஷர் அசோசியேஷன் சங்கத்தின் தலைவர் சம்பங்கி அவர்கள் பேட்டியில் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Sir Sampangi, Crusher Quarry Crusher Association President, Krishnagiri மாவட்டம். நாங்க வந்து இப்போ கண்டினியூ வந்து இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கிறோம். இது எதனாலன்னா, இந்த கியூபிக் மீட்டர்ல இருந்தது வந்து டன்னேஜா கன்வர்ஷன் பண்ணாங்க. அது வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆயிருக்கு தமிழ்நாடு ஃபுல்லா. அது வந்து இந்த டேக்ஸ் வந்து லேண்ட் பேரிங் டேக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப எஃபெக்ட் ஆயிருக்கு. அதனால வந்து நான் மொத்த தமிழ்நாட்டுல இருக்கிற எஃபெக்டோட இங்க கிருஷ்ணகிரி மாவட்டத்துல எஃபெக்ட் ஜாஸ்தியா இருக்கு. எதனாலன்னா, மொத்த இடத்துல வந்து கொஞ்சம் ரேட் இருக்கு, இங்க வந்து ரேட் சுத்தமா இல்ல. இதனால நாங்க வந்து தொழிலே செய்ய முடியல. நாங்க வந்து அஞ்சாம் தேதியில இருந்து யாருமே வந்து தொழில் செய்யல, நிறுத்திட்டோம். அப்புறமா வந்து தமிழ்நாட்டுல வந்து இப்ப நீங்க பதினாறாம் தேதியில இருந்து அவங்களும் வந்து எல்லாம் பார்த்துட்டு அவங்களும் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லா ஆறாவது நாள் இது கண்டினியூவா போயிட்டு இருக்கு.
இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல முடிவு வர வரைக்கும் நாங்க வந்து இந்த காத்திருப்பு போராட்டம் வந்து கண்டினியூ பண்றோம். ஏன்னா நாங்க வந்து பாஸ் போட முடியல, வேலை செய்ய முடியல, இஎம்ஐ கட்ட முடியல, இங்க இருக்கிற இபி பில் கட்ட முடியல, சேலரிஸ் கட்ட முடியல. அதனால வந்து இந்த கண்டினியூ வந்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம் சார்.
தொடர்ந்து இந்த போராட்டம் நடக்குமா சார்?
கண்டிப்பா வந்து பேச்சுவார்த்தை நடத்துற வரைக்கும் எங்க அது மாநில சங்கத்தை நிர்வாகிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அவங்க அந்த முடிவு வர வரைக்கும் நாங்க வெயிட் பண்றோம். அது இல்லாம அசம்பிளி நடந்துட்டு இருக்கு. எங்க ஆறு சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க எங்க மாவட்டத்துல. அவங்க எதனா கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து எங்களுக்காக குரல் கொடுக்குறாங்கன்ட்டு ஆவலோட எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஏன்னா எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் வந்து இங்க இருக்கிற மக்கள் வந்து எப்பவுமே ஆதரவா இருந்தாங்க. அதனால எங்களுக்கு ஒரு கஷ்டம் பண்ணும்போது நாங்க ஆஹ், ஒரு சுமார் வந்து நாங்க இப்போ இங்கே வந்து இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அதனால வந்து எங்க சட்டமன்ற உறுப்பினர் யாராவது ஒருத்தர், ஆறு பேர்ல யாராவது ஒருத்தர் கூட நாளைக்கு நாளான்னைக்கு கூப்பிடுவாங்களான்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் சார். காத்திருப்பு போராட்டம் நடத்திட்டு இருக்கோம்.
இருபத்தி நாலு அம்ச கோரிக்கைகள் முன் வச்சு நீங்க இது பண்ணிருக்கீங்க. அது என்னென்ன கோரிக்கை வச்சிருக்கீங்க சார்?
அது வந்து ஈசி வைலன்ஸ் அது இருபத்தி மூணுல வந்து இந்த குவாரியை வந்து எவ்வளவு மீட்டர்ல கொண்டு வரணும், ஈஸில வந்து குவான்டிட்டி எப்படி கொண்டு வரணும், எக்ஸஸா குவான்டிட்டி என்ன வேணும், அந்த மாதிரி ஏன்னா இது அது அதுல வந்து ஒரு பதினஞ்சு வந்து அஹ், அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தும் போது ஒரு பதினஞ்சு பதினாறு வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. மீதி வந்து அந்த பேலன்ஸ் இருக்கிறது வந்து நாங்க சென்ட்ரல் இதுனால நாங்க பண்ண முடியாது, அது வந்து நாங்க பரிசீலனை பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டு மட்டும் இந்த cubic metre of tonnage conversion plus tax, அதாவது வந்து இந்த நம்மளுக்கு இல்ல நம்மளுக்கு வந்து அறுபது ரூபாயோட அந்த ட- நம்ம மைன்ஸோட காஸ்ட், மினரல் காஸ்ட் வந்து அறுபது ரூபாய் இருக்கு. அந்த கன்வர்ஷன்ல பண்ணும்போது அந்த டாக்ஸ் வந்து தொண்ணூறு ரூபாய் போடுறாங்க. அதாவது ஒரு கியூபிக் மீட்டருக்கு வந்து நூத்தி நாற்பது ரூபாய் டாக்ஸ் போடுறாங்க. இது எந்த மாநிலத்துலனும் இல்ல. பக்கத்துல வந்து நீங்க ஆந்திரால இல்ல, கர்நாடகால இல்ல, கேரளால இல்ல, தெலுங்கானால இல்ல, இது வந்து தமிழ்நாட்டுல தான் இருக்காது. அது வந்து நம்மளுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப எஃபெக்ட் இருக்காது. இது என்ன ஆகுதுன்னா நாங்க வந்து சப்போஸ் முடியல அந்த பட்சத்துல வந்து கொஞ்சம் ரேட் ஏத்தினா அது மக்கள் மேலதான் போய் விழும். அதனால எங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் கேக்குறோம், நீங்க கொஞ்சம் பேசுங்க, எங்களுக்காக குரல் கொடுங்க, அத அசம்பிளில பேசுங்க, இதுக்கு எதனா ஒண்ணு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நாங்க கெஞ்சி கேட்டுக்கிறோம் எங்க சட்டமன்ற உறுப்பினர்கள்.
இதுக்கு முன்னாடி இந்த வரி வந்து விதிப்பு அதிகமா ஆகிறதுக்கு முன்னாடி எவ்வளவு சார் ஒரு நாளைக்கு டாக்ஸ் கட்டுவீங்க கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருந்து மட்டும்?
கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டும் சொ- இது இது ராயல்டி கேக்குறீங்களா?
ஆமா,
கிருஷ்ணகிரி மாவட்டத்துல மட்டும் உங்களுக்கு வந்து ஒரு எண்பதுல இருந்து தொண்ணூறு லட்ச ரூபாய் கட்டிட்டு இருக்கு.
ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு எண்பது லட்ச ரூபாய் கட்டிட்டு இருக்கு.
இப்ப அவங்க வரி விதிப்பு அதிகமா பண்ணிருக்காங்கல்ல, இப்ப ஒரு எவ்வளவு கட்ட வேண்டியதா இருக்கு?
ரெண்டரை கோடி வரும்.
ஒரு நாளைக்கு.
எண்பது லட்சம் ரூபாயில இருந்து இப்ப வந்து ரெண்டரை கோடி போயிருக்கு.
இப்போ வந்து இப்போ வந்து நாங்க பா- அதே இது பாஸ்போர்ட் கட்டினா பர் டே வந்து எங்களுக்கு ரெண்டுல இருந்து ரெண்டரை கோடி கட்ட வேண்டியதா வரும்.
எத்தனை கிரஷர் இருக்கு சார் இந்த ஃபுல்லா டோட்டலா கிருஷ்ணகிரி மாவட்டம்?
கிரிஷர் அறுபத்தி மூணு அறுபத்தி எட்டு குவாரி அறுபத்தி எட்டு குவாரி இருக்கு ரஃப் ஸ்டோன். கிரிஷர் வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிரிஷர் இருக்கு.
சரி.
பேர் சார்?
சார், பேர் வந்து சம்பங்கி சார், கிருஷ்ணகிரி மாவட்டம் கிரிஷர் குவாரி அசோசியேஷன்.
பேர் பேர்
Day Hosur crusher lorry association ఇంకా మాట్లాడుతూ ఉన్నాము. లాస్ట్ పదహారనే తారీఖు నాలుగో నెల ఏప్రిల్ ఇంకా ఈ స్ట్రైక్ అని స్టార్ట్ చేస్తా ఉన్నాము, స్టార్ట్ చేసినాము. మాకి ఇప్పుడు టన్నేజ్ ఇది ఎం క్యూబ్ ఇంకా టన్నేజ్ పోయిండేది. ಮತ್ತೆ ఇది ల్యాండ్ బేరింగ్ ట్యాక్స్ ఇవి రెండును చాలా తొందరిస్తా ఉంది. మేము కర్ణాటక, ఆంధ్ర, తమిళనాడు ఈ మూట్లకి సెంటర్ లో ఉండేది. ఎట్లా ఒక బిజినెస్ సెంటర్ ఇది. ఈడ మేము బెంగళూరు వాళ్ళ మీదను కాంపిటేట్ చేయాలా, ఈ పక్క ఆంధ్ర వాళ్ళ మీద కాంపిటేట్ చేయాలా. దాన్ని ఇంకా ఏమైతా ఉంది అంటే ఇప్పుడు ల్యాండ్ బేరింగ్ ట్యాక్స్ ఎక్స్ట్రా అవుతుందని మేము ఇక్కడ ఒక నలభై యాభై యాభై వేల జనము మమ్మల్ని డిపెండ్ అయిండారు. ఏమే ఈ క్రషర్లు ఒక డెబ్బై ఐదు క్రషర్లు ఉన్నాయి. ఈ డెబ్బై ఐదు క్రషర్లు ఇంకాను ఒక నలభై యాభై వేల జనంకి ఉద్యోగం ఉంది. డ్రైవర్ ఉండొచ్చు, క్రషర్ లో వర్క్ చేసేవాళ్ళు డైరెక్ట్ గా ఇండైరెక్ట్ గా ఈ నలభై యాభై వేల జనానికి తొందర అవుతా ఉంది. తమిళనాడు గవర్నమెంట్ దీన్నంతా చూసి మాకు ఆ ల్యాండ్ బేరింగ్ ట్యాక్స్ ని తీయాలని కోరుకుంటా ఉన్నాము. ప్రకాష్ రెడ్డి.